திட்டங்களை தமிழ்நாடு அரசு திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சரின் நல்முயற்சியால் பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கு. வருவாய்த்துறை, பல்வேறு அரசு துறையினுடைய சேவைகளுக்கு உங்களுடன் ஸ்டாலின், மக்களுக்கான மருத்துவத்தை வீட்டுக்கே சென்று வழங்கக்கூடியதை மக்களுடன் முதல் மக்களை தேடி மருத்துவம், கல்வி வழங்குவதில் இல்லம் தேடி கல்வி என்று வழங்குவதைப் போல இன்றைக்கு நலன் காக்கும் ஸ்டாலின்ற ஒரு முகாம், அதில் 17 வகையான பரிசோதனைகளும் அதற்கான மருத்துவர்களும் இருந்து அவர்களுக்கு ஆலோசனையும் மருத்துவ சிகிச்சையும் வழங்கக்கூடிய ஒரு பெரும் முகாம்களை தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் காஞ்சிபுரத்தில் மட்டும் தாமலில் ஒன்று ஏற்கனவே முடிந்துவிட்டது. இரண்டாவதாக பூக்கடை சத்திரம் பிடிஎஸ் ஸ்கூலில் நடந்திருக்கு. இன்றைக்கு பச்சையப்பாஸ் கல்லூரியில் இங்கே நடைபெறுகிற இந்த முகாமில் ஒவ்வொரு முகாமிலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்று பயன்பெறுகிறார்கள். இந்த நல்ல முகாமினை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியையும், இந்த முகாமினை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய தொகுதி மக்களையும் சுற்று வட்டாரத்தில் உள்ள ஊர்களை சேர்ந்தவர்களையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை நல்ல அளவில் முயற்சி எடுத்து செய்து கொண்டிருக்கக்கூடிய மருத்துவத்துறைக்கும் துணை நிற்கும் நம்முடைய மாநகராட்சி உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.